இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்ற serial மூலமா பிரபலமான நடிகை ஹேமா ராஜ்குமார் இவங்க வெளியிட்டிருக்க சமீபத்திய புகைப்படங்கள் ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்துக்கிட்டு வருது. ஸ்லீவ்லெஸ் உடையில தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை இணையதளத்துல பதிவிட்டிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல மீனா அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா புகழ் பெற்றவங்க நடிகை ஹேமா ராஜ்குமார். இவங்க சீரியல்ல மட்டும் இல்லாம திரைப்படங்கள்லயும் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு வராங்க. இணைய பக்கங்கள்ல ரொம்பவே ஆக்டிவா போட்டோ ஷூட் செஞ்சு இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டு ரசிகர்களுக்கு கிளாமர் விருந்து வைக்கிறதே வாடிக்கையா வச்சிருக்காங்க. விதவிதமான உடைகள்ல வித்தியாசமான போட்டோ ஷூட் செஞ்சு ரசிகர்களை ஈர்த்துட்டு வராங்க ஹேமா ராஜ்குமார். இந்த நிலையில ஸ்லீவ்லெஸ் உடையில இருக்கிற இவங்களுடைய ஹாட்டான புகைப்படங்களை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் அவங்களுடைய அழகுல மெழுகா உருகிட்டு வராங்க. மேலும் சினிமா நடிகைகளே தோற்று போகும் அளவுக்கு கிளாமரா தெரியுறீங்க அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இந்த புகைப்படங்கள் இணையதளத்துல இப்போ வைரல் ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படங்கள் ரசிகர்களோட கவனத்தையும் ஈர்த்துட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.